அனைவருக்கும் வணக்கம். atom தமிழில் அணு. அணு அப்படின்னா என்ன, atom அப்படின்னா என்ன, நம்ம எல்லாம் ஈஸியாக சொல்லிடுவோம். அது வந்து ஒரு ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த அளவுக்கு அது ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல்ஸ், எந்த அளவுக்கு ரொம்ப சிறியதாக இருக்கும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, மனிதனுடைய ஹியூமனுடைய ஹேர், அதாவது முடி இருக்கு இல்லைங்களா, தலையில் இருக்கிற முடி இருக்கு இல்லைங்களா, அந்த முடியிலிருந்து ஆயிரம் மடங்கு அதை விட முடியை விட ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அதான் atom அப்படின்னு சொல்கிறாங்க. முடி ஒரு முடி தலையில் அதிகமாக இருந்தால் நமக்கு தெரியும். இதுவே ஒரு முடி கீழே விழுந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த முடி நம்ம உத்து பார்ப்போம். ஸோ அப்போ அது இந்த முடியே உத்து பார்க்கணும்னா அதை விட ஆயிரம் மடங்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். அதுதான் atom அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆட்டத்தினுடைய டயாமீட்டர் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் one into ten power minus nine metre அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கடந்தும் ஆட்டத்தினுடைய தொடக்க காலகட்டத்தில் டால்டன், தாம்சன், ரூதர்ஃபோர்ட் அப்படின்னு மூணு சயின்டிஸ்ட் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களும் தன்னுடைய கருத்தை ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எயிட்டீன் எயிட், அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எட்டில் ஜான் டால்டன் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, atom அது ரிலேட்டடான தன்னுடைய கொள்கையை வந்து சொல்லியிருக்காரு. Matter consist of a very small particles, எல்லா பொருளுமே சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸால் தான் அது வந்து கன்சிஸ்ட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் atom. ஸோ அப்போ நீங்கள் ஈஸியாக சொல்லலாம், atom அப்படின்னு முத முதல்ல பேர் யார் சொன்னது அப்படின்னு சொன்னால் ஜான் டால்டன் ஆயிரத்தி எட்நூற்றி எல் எட்டில் அவர் தான் முத முதல்ல ஒரு ஆட்டத்துக்கான பேரை வைக்கிறாரு. எல்லா பொருளுமே சின்ன சின்ன ஆட்டத்தால் அது வந்து கன்சிஸ்ட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இதை வந்து நம்ம ஈஸியாக பிரிக்க முடியாது, இன்டிவைசபிள் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், atom அப்படின்றது ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் சொன்னவர் ஆட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜ் இருக்குமா அப்படின்றத பற்றி அவர் சொல்லவே இல்லை. அப்போ ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எட்டில் ஜான் டால்டன் அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, atom அப்படின்றது ஒரு ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல்ஸ், அவர் தான் ஆட்டம்னு நேம் வைக்கிறாரு. இது வந்து நம்ம பிரிக்க முடியாது, ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை தாண்டியும் அவர் ஜான் டால்டன் எதுவும் சொல்ல முடியல. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஜே ஜே தாம்சன் அப்படின்றவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், atom வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாட்டர் மெலனோட ஒப்பிடுறாரு. ஸோ இந்த வாட்டர் மெலன், அதாவது நம்மளுடைய தர்பூசணி இருக்கு இல்லையா, அதனோட ஒப்பிடுறாரு. இதில் ரெட் பார்ட் இருக்குது இல்லையா, இதெல்லாமே வந்து பாசிட்டிவ் பார்ட் அப்படின்னும், அதாவது ஒரு தர்பூசணியில் எங்கெங்கெல்லாம் ரெட் பார்ட் இருக்கோ அதே மாதிரி ஆட்டத்துலேயும் ரெட் பார்ட் இருக்கும், இதெல்லாம் பாசிட்டிவ் பார்ட். அதே மாதிரி தர்பூசணிக்குள்ளே சீட்ஸ் இருக்கு இல்லையா கருப்பா, இதெல்லாமே நெகட்டிவ் பார்ட் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சீடு தான் எலக்ட்ரான், இது வந்து நெகட்டிவ் சார்ஜ் அப்படின்னு சொன்னதால் இவருக்கு நைன்டீன் சிக்ஸில் நோபல் ப்ரைஸ் கிடைக்குது. அதாவது யாருக்குன்னா ஜே ஜே தாம்சன் அப்படின்றவருக்கு. லாஸ்ட்டாக ரூதர்ஃபோர்ட் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆட்டமை அதாவது atom என்ன உள்ளே இருக்கும்ன்றதை ரிசர்ச் பண்ணுறாரு. இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணுறப்ப ஒரு மெல்லிய தங்க தகட்டில் பாசிட்டிவ் ஆல்பா ரேஸ் அந்த கதிரை வந்து அனுப்புகிறாரு. நிறைய கதிர்கள் ஊடுருவி செல்லுது, சில கதிர்கள் திரும்ப ரிப்பீட்டாக வருது. அப்போ ஊடுருவி செல்றதால அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒரு அணு அதிக வெற்றிடத்தை வச்சிருக்கும், எம்டி பிளேஸ் நிறையா ஒரு அணுவுக்குள்ளே இருக்கிறதால தான் ஆல்பா பாசிட்டிவ் ஆல்பா கதிர்கள் ஊடுருவி செல்லுது. சில இடத்துல ஏன் திரும்ப ரிட்டர்ன் வருது அப்படின்னு சொன்னால் அந்த பகுதியெல்லாம் நெகட்டிவ் பகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் கடந்தும் இந்த ரூதர்ஃபோர்ட் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அணுவினுடைய மைய பகுதி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதனால் இவருக்கும் நோபல் பிரைஸ் கிடைக்குது. அதாவது ஜான் டால்டன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னார் நான் எயிட்டீன் எயிட்டில், அவருக்கு எந்த ஒரு நோபல் ப்ரைஸும் கிடைக்கல. எயிட்டீன் நைன்டி செவனில் ஜேஜே தாம்சன் அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தர்பூசணியில் இருக்கிற கருப்பு, அதாவது இந்த வெள்ளை இப்போ கருப்பு பகுதியில் இருக்கிற விதை மாதிரி இருக்கிறது தான் எலக்ட்ரான் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அவருக்கும் நோபல் பிரைஸ் கிடைக்குது. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், லாஸ்ட்டாக ரூதர்ஃபோர்ட் அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, அணுவினுடைய மைய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாசிட்டிவ், அதனால் நம்முடைய ரூதர்ஃபோர்ட் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நோபல் பிரைஸ் கிடைக்குது. ஸோ நம்ம ஈஸியாக சொல்லலாம், ஒரு அணு அப்படின்றது ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல்ஸ், மனிதனுடைய இந்த மயிர்கள் இருக்கிறது இருக்கு, அதை தலைமுடி, அதை விட ஆயிரம் மடங்கு சிறிய அமைப்பு கொண்டது தான் அணு அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கடந்தும் அணுவினுடைய diameter one into ten power minus nine metre அப்படின்னு சொல்லலாம். அணுவினுடைய தொடக்க காலத்தினுடைய வரலாற்றில் மூணு பேர் அது ஒவ்வொருவருத்தும் ஒவ்வொரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு கருத்திலிருந்தும் அது அணுவுக்கான புரிதல் வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டே சென்றிருக்கிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு அணுவை பற்றியான இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய கருத்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக என் கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம் கமெண்ட் மூலிமா.